Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காளிமுத்து. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா T N Empty Star சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தில் பல உற்சவங்களும் பண்டிகைகளும் கொண்டாடப்படுது. சில உற்சவங்கள் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி ஒட்டியும், சில உற்சவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை ஒட்டியும் சிறப்பாக நடக்கும். மாசி மாதம் அமாவாசையில் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பார்த்திங்கன்னா கோயிலில் மயான கொள்ளை உற்சவமும் சிறப்பாக நடைபெறும். இந்த தாண்டவசமுத்திரம் ஶ்ரீ வெக்காளியம்மன் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா மாசி மாத பௌர்ணமியில் அம்மனுக்கு பார்த்திங்கன்னா வளையணி விழா நடக்குது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் டீட்டெயில்ஸாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முன்னிட்டு அம்மனுக்கு நடைபெற்ற வளைகாப்பு திருவிழாவில் மூடிய மண்குழியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தியானம் செஞ்சு அருள்வாக்கு கூறியிருக்கிறாரு நம்ம ஸ்ரீலஸ்ரீ சீனிவாச சுவாமி. அவரை கண்டு பக்தர்கள் வந்து பரவசம் அடைஞ்சிருக்காங்க. இந்த வெக்காளியம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மாசி மாத பௌர்ணமியில், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த வளையணி விழா நடக்கும். அம்மனுக்கு பால் திருமுழுக்கு சிறப்பு பூஜைகளுடன் வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் இருக்கிறவங்க வந்து அன்னதானம் போடுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதியெலாம் இருக்குது. இந்த ஆலயத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுறது வந்து ஸ்ரீ எல்லைப்பிடாரி அம்மன் தான். எல்லைப்பிடாரி அம்மன் அருகிலே பார்த்தீங்கன்னா அருள் தரும் குளக்கரை விநாயகமூர்த்தியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லைப்பிடாரி அம்மனுடைய தீர்த்த குளமும் அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள், பலகாரங்கள், இனிப்பு வகைகள் உள்ளிட்ட வந்து எடுத்து ஊர்வலமாக செல்கிறாங்க. சென்று அம்மனை வழிபடுறாங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா மரப்பலகை கொண்டு மூடப்பட்டு ஐந்து அடி குழிக்குள்ளே சாமியார் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்து அஞ்சு மணி நேரம் தியானம் செஞ்சு பின்னர் குழியிலேருந்து மேலே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அப்போ பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து கோவிந்தா கோவிந்தான்ட்டு கோஷம் போடுவாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் வந்து விண்ணை பழகிற அளவுக்கு இருக்கும். இதை கேட்டு மக்கள் எல்லாம் மிகவும் பரவசமாக இருப்பாங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா சென்னை, புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வாங்க.
இந்த வளையணி விழாவில் வந்து தட்டு சீர்வரிசைலாம் வந்து ஒரு மண்டபத்தில் வச்சுருப்பாங்க. அந்த வளைகாப்பு பூஜையில் பார்த்தீங்கன்னா தட்டு வரிசை வந்து அவ்வளோ இருக்குங்க. எல்லா பழ வகையும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லா கார வகையும் இருக்கும், எல்லா இனிப்பு வகை இருக்கும், வளையல், குங்குமம், மஞ்சள் எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி வந்து தட்டு சீர்வரிசை வச்சு
திருவிழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்று வட்டார பகுதியில் இது வந்து ரொம்ப ஃபேமஸானதும் கூட. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அதிக அளவில் கலந்துக்குவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு வந்து வளையணி விழா வந்து சிறப்பாக நடக்கும். இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை, திருமணத்துக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் தீரும். மேலும் வந்து செல்வ வளம் கொழிக்கும். நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. நீங்கள் இந்த திருவிழாவை பார்க்கணுன்னா இதோட அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த வளையணி விழா வந்து இந்த ஆலயத்தில் செய்யப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே வர பக்தர்கள் எல்லாமே
சிறப்பாக இருக்கும்ன்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க.
இந்த திருவிழாவில் கலந்துக்கிற எல்லா பக்தர்களுமே பார்த்திங்கன்னா பிரசாதங்கள் வழங்கப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து சைவம் மட்டும்தான், அசைவம் படைப்பதில்லை. இந்த ஆலயத்தை பற்றி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.